Hi friends, welcome back to our channel. இது 10th second term history ஏழாவது பாடம், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றம். அந்த பாடத்துடைய தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 11வது கொஸ்டின், இந்தியாவில் நடந்த பழங்குடியினர் கிளர்ச்சிகளில் மிகவும் முக்கியமான கிளர்ச்சியாக கருதப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்தியாவில் நடந்த பழங்குடியினர் கிளர்ச்சிகளில் மிகவும் முக்கியமான கிளர்ச்சியாக கருதப்பட்ட கிளர்ச்சி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள முண்டா கிளர்ச்சி. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள முண்டா கிளர்ச்சி. அப்போது இந்தியாவில் நடந்த பழங்குடியினர் கிளர்ச்சிகளில் மிகப்பெரிய கிளர்ச்சி எது? போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். மிகப்பெரிய கிளர்ச்சினா அது வந்து கோல், அதுவே மிகவும் முக்கியமான கிளர்ச்சினா அது வந்து முண்டா கிளர்ச்சி. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ முண்டா கிளர்ச்சினா முண்டானா யாருன்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியின மக்கள். ஸோ ஒரு இன மக்கள் தான் முண்டா. அப்போ முண்டானா ஒரு வகையான பழங்குடியின மக்கள். அப்புறம் தான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, இது வந்து மேபி கேட்க சான்ஸ் இருக்குது. முண்டா இன மக்களின் விவசாய முறை குண்கட்டி. ஸோ முண்டா இன மக்கள் இருக்காங்களா, முண்டா இன பழங்குடியின மக்கள், அவங்க பின்பற்றிய விவசாய முறை வந்து பார்த்திங்கன்னா குண்கட்டி முறை. ஸோ குண்கட்டி முறை தான் அவங்க வந்து பின்பற்றிய விவசாய முறை. ஸோ மேபி திடீர்னு கேட்டு வச்சிடலாம். கொஸ்டின் எப்படி கேட்டாலும் மிஸ் பண்ணக்கூடாது, அதனால தான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 12வது கொஸ்டின், தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவர் யார்? தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ள பிர்சா முண்டா. ஸோ சித்து கனு வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து கிளர்ச்சிக்கு தலைமையாக தங்குங்க அப்படின்னு கடவுள் வந்து எங்கிட்ட வந்து சொன்னதாக சொல்லியிருப்பாங்க. ஸோ சித்து கணுனா கடவுள் தம்மிடம் வந்து கிளர்ச்சிக்கு தலைமை தாங்க வேண்டும் என கூறுவதாக சொன்னவர்கள். இதுவே பிர்சா முண்டானா என்ன சொல்லியிருப்பாருன்னா தம்மை கடவுளின் தூதர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ பிர்சா முண்டா என்ன சொல்லியிருப்பாரு, நான் தான் கடவுளுடைய தூதர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த பிர்சா முண்டா இருக்கார்லாம், இவர் வந்து இந்த முண்டா கிளர்ச்சி அதில் வந்து ஒரு முக்கிய பங்காற்றிருப்பார். இதுக்கு வந்து தலைமை தாங்கி கூட நடத்தியிருப்பார். ஸோ ஒரு முக்கியமானவர் முண்டா, இந்த முண்டா கிளர்ச்சியில் வந்து ரொம்பவே முக்கியமானவர் பிர்சா முண்டா. தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவர். ஸோ கொஸ்டின் கிளியராக பார்த்துக்கோங்க. தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவர் பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா. இதுவே கடவுள் வந்து எங்களை கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்துங்கன்னு சொன்னவங்க பார்த்தீங்கன்னா சித்து கனு. ஸோ ரெண்டு கொஸ்டினுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த முண்டா கிளர்ச்சி இருக்குல்ல, இது வந்து 1890களில் வந்து இந்த கிளர்ச்சி வந்து நடந்திருக்கும். இதில் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிர்சா முண்டா. ஸோ பொதுவாக பழங்குடியின கிளர்ச்சி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொடூரமாக இருக்கும். இவங்க வந்து இந்த வட்டிக்கு கடன் கொடுப்போர், அப்புறம் ஜமீன்தார்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆங்கிலேய அரசு அதிகாரிகள், அப்புறம் வந்து கட்டிடங்கள், கவர்மெண்ட் பில்டிங், இது எல்லாமே ரொம்பவே சேதம் வந்து விளைவிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கொலை கூட பண்ணியிருப்பாங்க. அந்த விதத்தில் பழங்குடியின மக்கள் கிளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே கொடூரமாக இருக்கும். ஸோ முண்டா கிளர்ச்சி இதில் வந்து நிறைய பேரை கொலை பண்ணியிருப்பாங்க. 1889 1889 கிறிஸ்மஸ் டைம். ஸோ 1889 கிறிஸ்மஸ் நாளில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த முண்டா இன மக்கள் வந்து வன்முறையை வந்து கையில் எடுத்திருப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் நிறைய பேரை கொலை பண்ணியிருப்பாங்க. ஸோ பிரிட்டிஷ் எம்ப்ளாயீஸ் இல்லை தான் இந்த ஆங்கிலேய அதிகாரிகள் இருக்காங்களா, அரசு அதிகாரிகள் எல்லாமே கொலை பண்ணியிருப்பாங்க. அரசு கட்டிடங்களை தீ வச்சுருப்பாங்க, இடித்து தள்ளியிருப்பாங்க. ஸோ புரட்சி வேறு லெவலில் நடந்திருக்கும். 13வது கொஸ்டின், சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டத்தை ஆங்கிலேய அரசு நிறைவேற்றிய ஆண்டு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டத்தை ஆங்கிலேய அரசு நிறைவேற்றிய ஆண்டு. ஸோ சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம்னு ஆங்கிலேய அரசு வந்து ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றிருப்பாங்க. ஸோ இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் முக்கியமான பின்னணி பார்த்திங்கன்னா முண்டா கிளர்ச்சி. ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் போன கொஸ்டினில் 1889 இந்த முண்டா இன மக்கள் வந்து வன்முறையில் இறங்கியிருப்பாங்க. ஸோ நிறைய சேதம் விளைவிச்சிருப்பாங்க ஆங்கிலேய அரசுக்கு. முக்கியமானவர் பிர்சா முண்டா தான். அவர் நிறைய சேதம் விளைவிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலாக 1990 வந்து ஆங்கிலேய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். ஸோ கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருப்பாங்க. 1990 பிப்ரவரி மாதம், சாரி 1900 பிர்சா முண்டாவை பிப்ரவரி மாதம் 1900 ஆங்கிலேய அரசு வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சாச்சு. ஸோ அங்கேயே அவர் வந்து இறந்து போயிருந்தார். ஸோ இந்த கிளர்ச்சி வந்து ரொம்பவே பெரிய கிளர்ச்சியாக மாறினதுனால ஆங்கிலேய அரசு வந்து ஒரு சட்டம் வந்து இயற்றலான்னு முடிவுக்கு வராங்க. அது என்ன சட்டம்னா சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் 1908 வந்து நிறைவேற்றுறாங்க. ஸோ 1908 சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டத்தை ஆங்கிலேய அரசு நிறைவேற்றியாச்சு. ஸோ இந்த சட்டம் மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சட்டத்தின் மூலமாக இனி பழங்குடியினர் நிலத்தில் வந்து அந்நியர்கள் குடியேற முடியாது. ஸோ பழங்குடியின மக்கள் எதுக்கு வந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க? அவங்களோட இடத்துல இருந்து அவங்கள வெளியே விரட்டி விட்டுருந்தாங்க ஆங்கிலேய அரசு. அதனால தான் கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க. ஸோ சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம்னு ஒரு சட்டத்தை ஆங்கிலேய அரசு நிறைவேற்றி இனி பழங்குடியின மக்களின் இடங்களில் அந்நியர்கள் குடியேற முடியாது. ஸோ பழங்குடியின மக்களின் இடங்களில் வந்து அந்நியர்கள் குடியேற முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றியிருப்பாங்க 1908.
அப்புறம் 14வது கொஸ்டின், இண்டிகோ கிளர்ச்சி எப்போது நடைபெற்றது? ஸோ இண்டிகோ கிளர்ச்சி வந்து எப்போது நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1859, ஃபோர்த் ஆப்ஷன். ஸோ இண்டிகோ கிளர்ச்சி, இண்டிகோ கிளர்ச்சினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இண்டிகோனா ஒரு பயிர் தான், கருநீல சாய பயிர். ஸோ அந்த சாயம் தயாரிக்காங்கல்ல, அது வந்து இந்த கருநீல சாய பயிர் இதுலேருந்து தான் தயாரிப்பாங்க. இதுக்கு வந்து இண்டிகோ பயிர்னு சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்திய விவசாயிகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இண்டிகோ பயிரை உங்கள் நிலத்தில் வந்து சாகுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இண்டிகோ பயிரை நிலத்தில் சாகுபடி செஞ்சாச்சுன்னா அந்த நிலத்துடைய தரம் இருக்குல்ல, அந்த மண்ணோடைய வளம் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து வேறு பயிர் சாகுபடி செஞ்சாலும் அந்த அளவு மகசூல் கிடைக்காது. அப்படி ஒரு மோசமான பயிர் தான் இந்த இண்டிகோ பயிர், கருநில சாய பயிர். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயிரிடணும். பயிரிடுறதுக்கு உங்கள்கிட்ட பைசா இல்லைனாலும் எங்கிட்ட வந்து கடன் வாங்கிக்கோங்க. ஆனால் அந்த கடனுக்கான முதலையும் வட்டியையும் மகசூலுக்கு அப்புறம் வந்து எங்களுக்கு செலுத்தணும் அப்படின்னு பிரிட்டிஷ் வந்து ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் இந்திய விவசாயிகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் கேட்க முடியாது, ஸோ இண்டிகோ பயிர் வந்து பயிரிட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் இண்டிகோ கிளர்ச்சி. 1859 கிளர்ச்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த கிளர்ச்சி முதலில் தோன்றிய பகுதி பார்த்திங்கன்னா வங்காளத்தில் உள்ள நடியா மாவட்டம். அதுக்கப்புறம் எல்லா மாவட்டத்துக்கும் பரவி இருக்கும். அப்புறம் 15வது கொஸ்டின், நீல் தர்ப்பன். இது வந்து ஒரு நாடகம், இண்டிகோவின் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இந்த நீல் தர்ப்பன் இண்டிகோவின் கண்ணாடி எனும் நாடகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தீனபந்து மித்ரா. ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. நீல் தர்ப்பன் எனும் நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. ஸோ இங்கே ஒரு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன்னா, இது வந்து எதுக்கு கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேரை பார்த்தோன்னா சில பேருக்கு கன்ஃபியூஷன் ஏற்படும். என்ன பேர்? தீனபந்து மித்ராவா? ஸோ சில பேர் இதை நல்லா படிச்சுட்டு போய் எக்ஸாம் வந்து திடீர்னு கேட்பாங்க, தீனபந்து என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மித்ரான்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டினை கரெக்டாக படிச்சுட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா, தீனபந்து என்று அழைக்கப்பட்டவர் மித்ரான்னு சூஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால தான் இங்கே ஹைலைட் பண்ணி ஒரு கொஸ்டின் வச்சுருக்கேன். ஸோ இவரோட பேர் ஃபுல் நேமே தீனபந்து மித்ரா தான். ஸோ இவருடைய ஃபுல் நேமே தீனபந்து மித்ரா தான். நீல் தர்பான் நாடகத்தை எழுதியவர். இதுவே தீனபந்து என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா அதுக்கு வந்து வேற ஆன்சர் இருக்குது. ஸோ இந்த தேசப்பந்து சிஆர் தாஸ், அப்புறம் வங்கப்பந்து முஜிபுர் ரஹ்மான், அதே மாதிரி தீனபந்துன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அது யாருன்னா சிஎஃப் ஆண்ட்ரூஸ், சார்லஸ் ஃப்ரீர் ஆண்ட்ரூஸ்னு ஒருத்தர் தான் தீனபந்துன்னு சொல்லுவாங்க. இவருக்கு இந்த பேரை வழங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. இவர் வந்து ஒரு பிரிட்டிஷை சேர்ந்தவர் தான். ஆனாலும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்கு வகிச்சிருப்பார். அதனால தான் மகாத்மா காந்தி இவருக்கு தீனபந்துன்னு பேரை வந்து கொடுத்துருப்பாரு, பட்டமாக கொடுத்துருப்பாரு.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா தீனபந்துன்னு ஒரு மராத்திய இதழும் வந்து ஃபஸ்ட்டு வெளியே வந்திருக்கு. ஸோ தீனபந்தில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. தீனபந்துன்னு ஒரு மராத்திய மொழி இதழும் இருக்குது. தீனபந்துனா சிஎஃப் ஆண்ட்ரூஸ், அதுவும் ஒரு கொஸ்டின். அப்புறம் நீல் தர்பார் நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. இது வந்து அவருடைய ஃபுல் நேம் தீனபந்து மித்ரா, அடைமொழிலாம் கிடையாது. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க, அதனால தான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 16வது கொஸ்டின், தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிராக மக்கள் கலவரத்தில் ஈடுபட்ட ஆண்டு. ஸோ தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிராக மக்கள் கலவரத்தில் ஈடுபட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1875, ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ தக்கான கலவரங்கள் 1875 புக்கில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 1857க்கு அப்புறம் இந்த பெருங்கலகம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து ஆட்சி மாற்றம் நடந்திருக்கும். ஸோ ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அவங்ககிட்ட இருந்து அதிகாரம் ஆங்கிலேய முடியாட்சி அரசுக்கு வந்து போயிருக்கும். ஸோ அப்படி போனதுக்கப்புறம் வந்து இந்தியாவில் உள்ள தொழில்கள் இருக்குல்ல, இந்திய மக்கள்கள் மேற்கொண்ட தொழில்களில் வந்து நிறைய சரிவு வந்து தொடங்கியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிலவரி வருவாய். ஸோ இந்த நிலவரி இருக்குல்ல, நிலவரி வசூல் செய்யும் உரிமை, அதை வந்து ஆங்கிலேயர்கள் தப்பாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுருவாங்க. ஆங்கிலேய ஆட்சி ஃபுல்லாமே இந்த நிலவரி இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்திருக்கும் விவசாயிகளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வட்டிக்கு பணம் வழங்குவோர் இருக்காங்களா, கந்து வட்டி கொடுப்பவங்க. ஸோ கந்து வட்டிக்காரர்கள் அவங்களும் இந்திய மக்களுக்கு வந்து பெரிய அச்சுறுத்தலாகவே இருந்திருப்பாங்க. ஸோ தக்காணத்தில் அந்த விதத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோர் இருக்காங்களா, அவங்களுக்கு எதிராக ஒரு கலகம் வந்து வெடிக்குது. ஸோ அந்த 1857 பெரும்புரட்சி ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கப்புறம் தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிராக ஒரு கலவரம் வந்து ஈடுபடுறாங்க மக்கள். வருஷம்தான் 1875. கலவரம் முதலில் வெடித்த இடம் பார்த்திங்கன்னா பூனாவுக்கு அருகில் உள்ள சூபா கிராமம். அந்த கிராமத்தில் தான் இந்த கலவரம் வந்து முதல் முதல்ல வெடிக்குது. ஸோ தக்காணத்தில் வட்டிக்கு பணம் வழங்குவோருக்கு எதிராக மக்கள் கலவரத்தில் ஈடுபட்ட ஆண்டு 1875 தான். பொதுவாக தக்கான கலவரம் நடந்த ஆண்டுன்னு கேட்டாலும் இந்த 1875 தான் ஆன்சர். அப்புறம் 17வது கொஸ்டின், முகலாயர் ஆட்சியை விட ஆங்கிலேயர் ஆட்சி விவசாயிகளுக்கு வேதனை மற்றும் இடர்பாடுகளை கொடுத்ததாக கூறியவர் யார்? ஸோ இப்போ ஆன்சர் சொல்லியிருந்தேன். சரியான விடையை பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் உள்ள Kathleen Gough. So Kathleen Gough இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, விவசாயிகள் வந்து முகலாயர் ஆட்சியை விட ஆங்கிலேயர் ஆட்சியில் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ முகலாயர் ஆட்சியிலையும் விவசாயிகளுக்கு வந்து கொஞ்சம் வரிகள்லாம் இருந்திருக்கும். ஆனால் அதை விட ஆங்கிலேயர் ஆட்சியிலே தான் விவசாயிகளுக்கு வந்து அதிகமான வரி வந்து அரசு வந்து வசூலிச்சிருக்காங்க. இதனால் முகலாயர் ஆட்சியை விட ஆங்கிலேயர் ஆட்சியை தான் விவசாயிகளுக்கு வேதனை மற்றும் இடர்பாடுகளை கொடுத்ததாக இந்த கேத்லின் கவ் வந்து சொல்லியிருப்பார்.
ஸோ இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் உள்ள ரணஜித் குகா இருக்கார்லா, இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆங்கிலேய ஆட்சி, குறிப்பாக இந்த 19ஆம் நூற்றாண்டு, இந்த 19ஆம் நூற்றாண்டு ஃபுல்லுமே ஆங்கிலேய அரசுக்கு எதிராக இந்தியாவோட விவசாயிகள் வந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரணஜித் குகா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலேய அரசுக்கு எதிராக இந்திய விவசாயிகள் 19ஆம் நூற்றாண்டு அது ஃபுல்லுமே கிளர்ச்சியில் தான் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னவர் ரணஜித் குகா. 18வது கொஸ்டின், தவறான இணையை காண்க. ஸோ தவறான இணையை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு அரசியல் அமைப்புகள், அது வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ இந்த நாலுல ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. ஸோ அதை தான் கண்டுபிடிக்கணும். ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? சென்னை வாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1852 கொடுத்துருக்காங்களா? ஸோ சென்னை வாசிகள் சங்கம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1852, இது கரெக்டு தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது சென்னை மகாஜன சபை 1884ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1884, இதுவும் கரெக்டு தான். அப்புறம் மூணாவது பூனா சர்வஜனிக் சபை 1870ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 1870 தான் பூனா சர்வஜனிக் சபையும் தொடங்கப்பட்டிருக்கும், அதுவும் கரெக்டு தான். அப்போ எது தப்பு? இந்த பம்பாய் மாகாண சங்கம், இதுதான் தப்பு. ஸோ நமக்கு அதான் சரியான விடை. பம்பாய் மாகாண சங்கம் 1886 தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்து தப்பு. பம்பாய் மாகாண சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1885. ஸோ பம்பாய் மாகாண சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1885 தான் வரும். 19வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக இருந்தவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து எப்போ தொடங்கப்பட்டிருக்கும்? 1885 வந்து தொடங்கப்பட்டிருக்கும். இதனை உருவாக்கியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஓ ஹியூம், ஆலன் ஆக்டோவியன் ஹியூம்னு ஒருத்தர் தான் தொடங்கியிருப்பார் இந்திய தேசிய காங்கிரஸை. இது வந்து யாருடைய உதவியால் தொடங்கப்பட்டிருக்கும்னா அப்போதைய அரச பிரதிநிதி வைஸ்ராய் இருக்கார்லா, அவர் பேர் வந்து டஃப்ரின் பிரபு, அவருடைய முயற்சியால் தான் இந்த ஏஓ ஹியூம் இவர் மூலமாக தொடங்கியிருப்பார். ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் மூலமாக தான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸை தொடங்கியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 72 பேர் கலந்து கொண்டிருப்பாங்க. படித்தவர்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த காங்கிரஸில் வந்து இணைஞ்சிருப்பாங்க. அந்த 72 பேர் இருக்காங்களா, அவங்க வந்து இந்தியா ஃபுல்லும் ஆங்காங்கே இந்த மாதிரி நிறைய படித்த அரசியலமைப்புகள் வந்து நடத்தியிருப்பாங்க. அவங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய படித்த அமைப்பாக ஃபஸ்ட்டு வந்து பிரிட்டிஷ் தான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கியிருப்பாங்க. இது தொடங்கப்பட்டதன் காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ பிரிட்டிஷ் வந்து இந்தியாவில் எந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாலும் இந்திய மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே பிரிட்டிஷ் வந்து நமக்கு தப்பாக தான் பண்ணுறாங்கன்னு நினச்சிருப்பாங்க இந்திய மக்கள். அப்போ பிரிட்டிஷ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய மக்களுக்கு நம்ம நல்லது பண்ணாலும் சரி கெட்டது பண்ணாலும் சரி அவங்க வந்து நம்மளை கெட்டவங்களை தான் பார்க்காங்க. ஸோ நம்ம வந்து நல்ல விஷயம் கொண்டு போனால் அதை வந்து அவங்களுக்கு புரியக்கூடிய அளவில் மனப்பக்குவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, நம்ம பண்ணுற நல்ல விஷயங்களை புரியணுன்னா அது இந்திய மக்களை படித்தவர்களால் மட்டும்தான் புரிய முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் பிரிட்டிஷ் கொண்டு வர நல்ல விஷயங்களை மற்ற படிக்காத இந்திய மக்கள் இருக்காங்களா அவங்ககிட்ட வந்து கரெக்டாக எடுத்து சொல்லணும்னா அது படித்த இந்தியர்களால் மட்டும்தான் முடியும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதனால் படித்த இந்தியர்களை எல்லாமே ஒரு குழுவாக அமைச்சு நம்மக்கிட்ட வச்சிட்டோம்னா நம்ம சொல்கிற நல்ல திட்டங்களை அவங்க மூலமாக இந்திய மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கலாம். இதனால் படிக்காத இந்திய மக்களும் நம்மளை பற்றி கரெக்டாக புரிஞ்சுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்தோடு தான் இந்த பிரிட்டிஷ் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை வந்து உருவாக்குது. ஆனால் பின்னாளில் இந்த அமைப்பு தான் இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு முன்னாடி வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் தலைவர்னா இந்த முதல் மாநாடு நடந்திருக்கும்ல, அதற்கு தலைமை தாங்கி தலைவராக செயல்பட்டிருப்பார்ல, அது யாருன்னு கேட்டிருக்காங்க. அது யார்? WC பானர்ஜின்னு படிச்சிருப்போமா? அவருடைய ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி. அவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் தலைவர். 20வது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் அமர்வு எப்போது நடைபெற்றது? ஸோ அந்த இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் அமர்வு இருக்குல்ல, அது வந்து எப்போ நடந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1885வது வருடம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி நடந்திருக்கும் அந்த முதல் அமர்வு, முதல் மாநாடுன்னு சொல்லலாம். 1885 டிசம்பர் 28 எங்கே வச்சு நடந்திருக்கும்? பம்பாயில் வச்சு நடந்திருக்கும். ஃபஸ்ட்டு பூனாவில் நடக்கதா பிளான் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து பூனாவில் வந்து பிளேக் நோய் வந்து பரவி இருக்கும். அதனால தான் பம்பாய்க்கு மாற்றிருப்பாங்க. தலைமை தாங்கினவர் WC Banerjee, Umesh சந்திர பானர்ஜின்னு ஃபுல் நேமு. பம்பாயில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியில் வச்சு தான் இந்த முதல் மாநாடு வந்து நடந்திருக்கும். ஸோ முதல் மாநாடு, முதல் அமர்வு எல்லாமே ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.